வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை தலைப்பு சிக்கல் நிறைந்த சமுதாயம். இந்த சிக்கல் என்பது எங்கு தொடங்கியது என்று maharishi சொல்வார்கள் என்று சொன்னால், எப்பொழுது இந்த உடலுக்குள்ளாக உயிர் சிக்கிக்கொண்டதோ அப்பொழுதே சிக்கல் என்பது தொடங்கிவிட்டது என்று சொல்வார்கள். அதுதான் மூலமான உண்மை. எதற்காக இந்த உயிர் இந்த உடலில் சிக்கியது, எதற்காக இந்த உடலை கட்டியது என்று பார்த்தால், அது வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே என்று maharishi அவர்களுடைய கவியில் நாம் உணர்ந்திருக்கிறோம். அப்ப அந்த வினைப்பதிவு என்ற ஒரு சிக்கல் தீர்வதற்காக இந்த உடலில் சிக்கிக்கொண்டு வாழ்கிற மனித வாழ்க்கை. சரி, இப்போ அது ஒரே ஒரு சிக்கல் தான். இப்போ நாம் என்ன பண்ணணும்? வினைப்பதிவை கூட்டிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். வினைப்பதிவை நாம் செயலிழக்க செய்ய வேண்டிய செயல்களை செய்ய வேண்டும். இவ்வளவுதான் வாழ்க்கை. ஆனால் இப்பொழுது என்ன ஆகிவிட்டோம் என்று சொன்னால், அந்த ஒரு சிக்கலை வைத்துக்கொண்டு பல ஆயிரம் சிக்கல்களை நாம் உருவாக்கி கொண்டோம். ஒவ்வொரு மனிதனிடமும் ஆயிரக்கணக்கான சிக்கல்கள் உருவாகி இப்பொழுது சிக்கல்களே வாழ்க்கையாக இருக்கக்கூடிய, இப்போ அந்த கர்மவினை என்ற சிக்கலை மறந்து விட்டான். அதிலிருந்து வரக்கூடிய கிளைகள் என்ற சிக்கல்கள் இருக்கிறதே, அது ஆயிரக்கணக்கில் இவன் உருவாக்கி விட்டான். இதற்கு காரணம் என்ன? maharishi அவர்கள் சமுதாய சிக்கல்களும் அதற்கான ஆய்வு தீர்வுகளும் ஒன்று ஒரு புத்தகம் எழுதினார். அதில் அவர் கூறிய முதல் காரணம் என்ன என்று சொன்னால், கடவுள் இறைவன் என்பதை பற்றிய அறியாமை என்று சொல்லிவிட்டார். அதை பற்றிய உண்மை அறியாமை என்று சொல்லிவிட்டார். அப்படி என்றால் அதன் உள்ளே நீங்கள் சென்று அதை படித்தீர்கள் என்றால் எனக்கு தெரியும். அதாவது இறைநிலை என்பது என்ன, இறைநிலையுடைய செயல்பாடுகள் என்ன, இறை நீதி என்பது என்ன, அது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் எப்படி செயல்படுகிறது, அதில் உள்ள அலை இயக்கம் என்ன, அதில் உள்ள செயல் விளைவு தத்துவம் என்ன. இறைவனை பற்றி கடவுளை பற்றி தெரியாதது என்று சொன்னால் இவ்வளவும் தெரியாதது என்ற அர்த்தம். கடவுளை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது இத்தனையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். ஆனால் இப்பொழுது நமது நாட்டிலே நாம் இப்படித்தான் என்று சில பண்பாடுகள், கலாச்சாரங்கள் என்று சிலவற்றை ஒரு காலத்தில் வைத்திருந்தோம், நம்பிக்கையின் அடிப்படையில் வைத்திருந்தோம். அதற்குரிய சூழல்கள் அன்று இருந்தது. அதற்கு தகுந்தாற்போல் அந்த நம்பிக்கைகளும் அந்த பண்பாடுகளும் வைக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது அந்த பக்தி என்ற அடிப்படையிலேயே இறைவனை உணரும் பொழுது, கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடும் பொழுது அங்கு செயல் விளைவு தத்துவம், இறைநீதி என்பதும் அறம் என்பதும் அங்கு அதற்குள்ளாக இருந்து அது செயல்பட்டது என்பதை பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் தான் அங்கு வழிபாட்டு தலங்கள் இருந்தது. அங்கு இருக்கக்கூடிய அந்த திருவிழாக்கள் எல்லாமே அதன் அடிப்படையில் அந்த காலத்திற்கு தகுந்தாற்போல் இருந்தது. அதற்காக சில கதைகள் சொல்லப்பட்டது. அந்த கதைகள் எல்லாம் அறத்தை வளர்ப்பதாக இருந்தது. இது எல்லாற்றையும் வைத்து ஒரு பண்பாடாகவும் ஒரு கலாச்சாரமாகவும் நமது சமுதாயத்தில் இருந்து கொண்டிருந்தோம். கலாச்சாரம் என்பது என்ன? கலை பிளஸ் ஆச்சாரம் என்பதுதான் கலாச்சாரம். இந்த கலாச்சாரம்ங்கிறது இன்னைக்கு எப்படி ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்படிதான் செய்யணும், இப்படிதான், இதுதான் அப்படின்னு சொல்றது கலாச்சாரம் என்று சொல்கிறார்கள். கலை கூட்டல் ஆச்சாரம். ஆச்சாரம் என்றால் ஒரு ஒழுங்கு, அது யாருக்கும் துன்பம் வராமல் இருக்க வேண்டும். அது எந்த ஒரு கலையாக இருந்தாலும் அது யாருக்கும் துன்பம் ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் கலாச்சாரம். நீங்க ஒரு சமையல் கலை என்று எடுத்துக்கொள்ளுங்கள், அது அடுத்தவன் வயிற்றை கெடுக்குது அப்படின்னு சொன்னோம்னா அது கலாச்சாரமா? இன்னைக்கெல்லாம் விருந்து உபச்சாரம் என்பது ஒரு கலாச்சாரம். வந்தவங்களை சாப்பிடுங்கன்னு கேட்கணும். அவர் அப்பதான் சாப்பிட்டு வந்திருப்பார். இல்ல இல்ல சாப்பிடுங்க, எங்களுக்காக சாப்பிடுங்க, நாங்க விருந்து உபசரிக்கணும், இது ஒரு கலாச்சாரம், சாப்பிடுங்க. அவங்க வயிறையே கெடுத்து அவர்களை லூஸ் மோஷன் போக வச்சிடுறது, இதுக்கு பேர் கலாச்சாரம். அதாவது இங்க என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், கலாச்சாரம் என்று சில சடங்குகளை வைத்துக்கொண்டு இது இப்படித்தான், இது இப்படித்தான், இது இப்படித்தான் என்று சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலை வந்தது. ஆனால் சிக்கல்கள் அதிகமாகிவிட்டது, துன்பங்கள் அதிகமாகிவிட்டது. இப்பொழுது சிந்தித்து அதை மாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கான சமுதாய அந்த பெரியவர்கள் அந்த முடிவை எடுப்பதில்லை, எடுப்பதற்கு துணிவதில்லை.
அப்ப இளைஞர்கள் என்ன செய்து விட்டார்கள்? இளைஞர்கள் இப்பொழுது எதையும் கேட்பதில்லை. அவர்கள் அவர்கள் போக்குக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. நீங்கள் கலாச்சாரம் பண்பாடு, கலாச்சாரம் பண்பாடு என்று வாயில் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். உங்களது பையனே அவன் இஷ்டத்துக்கு அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஏன்? கல்வி அறிவை அதிகப்படுத்தி விட்டீர்கள். பொருள் கல்வி என்பதை அதிகப்படுத்தி விட்டீர்கள். இந்த கல்விக்காக படிப்பு என்பதை எல்லோரும் படிக்கலாம் என்று வைத்து விட்டீர்கள். பெண்கள் இப்ப படிக்கலாம் என்று வச்சிட்டோம். ஆனா பெண்களுக்கு இப்படித்தான் ஒரு கலாச்சாரம், இப்படித்தான் பண்பாடு என்று அந்த பண்பாடை மட்டும் பிடித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கு கல்வியை எல்லாருக்கும் கொடுத்து விட்டோம். எல்லாம் சமமாக வேலை வாய்ப்புகளை கொடுத்து விட்டோம். சமமாக எல்லா துறைகளிலும் கொண்டு வந்து விட்டோம். ஆனால் இங்கு வந்து இந்த சட்டங்களை மட்டும் அப்படியே வைத்துக் கொண்டே இருக்கிறோம். சிக்கல்கள் கூடுமா இல்லையா? சிக்கல்கள் அதிகரிக்கிறது, அதிகரிக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் நாம் இந்த சமுதாய சிக்கல்களை மனிதனை அதிகமாக்கி கொண்டான். அது காலத்துக்கு காலம் அங்கங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் அது அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் தான் சிக்கல் நிறைந்த சமுதாயம் என்று இன்றைக்கு சொல்லுகிறோம். இப்போ இதில் பாருங்கள், சமுதாயத்தில் குறைபாடு வராமல் அனைவரும் எக்காலத்திலும் என்ன, அதாவது தேவைகள் என்பது அங்கு என்ன செய்யப்பட வேண்டும்? நிறைவு செய்யப்பட வேண்டும். இப்போ ஒவ்வொரு மனிதனும், அதாவது ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய தேவைகள் நிறைவு செய்து கொண்டு அதன் பிறகு அந்த வாழ்வின் நோக்கத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதுதானே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. ஆமாம். இப்போ அந்த தேவைகள் நிறைவு ஆகிறதா? இந்த தேவைகள் மூன்றும் எல்லோருக்கும் நிறைவு செய்யப்படுகிறதா என்பதை நாம் இந்த சமுதாயம் உணர்ந்து கொண்டதா? இப்ப இந்த தேவைகள் நிறைவு செய்யப்படவில்லை என்று சொன்னால் இயற்கை துன்பம் இயற்கை துன்பமாகவே இருக்கிறது. சரி, இந்த தேவைகள் அதிகமாக ஒரு இடத்தில் நிறைவு செய்யப்பட்டால் செயற்கை துன்பமாக மாறுகிறது. இப்போ இயற்கை துன்பமும் ஒரு பக்கம் இருக்க, செயற்கை துன்பம் ஒரு பக்கம் உருவாகி கொண்டிருக்க, சிக்கல்கள் தான் கூடிக்கொண்டிருக்கிறது. இந்த சிக்கல்கள் தொடங்கக்கூடிய இடம் எது என்று சிந்தனை செய்து பார்த்தால் அது இந்த வாழ்க்கை தத்துவத்திலே தேவைகள் மூன்று என்பதில் தான் சிக்கல்களே தொடங்குகிறது. நாம் அடிக்கடி சொல்லி இருக்கிறோம், இந்த கர்மவினை தொடங்கக்கூடிய இடம் எது? அது இந்த தேவைகள் மூன்றில் மீறும் போது என்று சொல்கிறோம். மீறும் போது மீறுவதும் சிக்கல், தேவை பூர்த்தி செய்யப்படவில்லை என்று சொன்னாலும் சிக்கல். இது ரெண்டுமே சிக்கல் தான். அப்ப இது மீறுகிறதுனால் தான் இங்கு பூர்த்தி செய்யப்படவில்லை.
மீறுபவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், இங்கு பூர்த்தி செய்யப்படாமலும் இருக்கிறார்கள். ஆனால் நாம் எல்லாம் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? கலாச்சாரம், பண்பாடு, இந்த பண்பாட்டின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் தான் கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் இருந்தது. இப்பொழுதும் சட்டம் என்ற அடிப்படையில் ஒரு வாசிப்பதற்காக அது இருக்கிறது, பேசிக்கொண்டிருப்பதாக இருக்கிறது. ஆனால் அது எதற்காக இருக்க வேண்டும்? துன்பம் நீக்குவதாக இருக்க வேண்டும், மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக இருக்க வேண்டும். ஆனால் சுத்தமா இல்லையே. அப்ப இந்த கலாச்சாரம் பண்பாடு மாற்றப்பட வேண்டியதாக இருக்கிறதா? ஆமாம், அதை சமன் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. ஏன் சட்டத்தை மட்டும் அப்படியே வைத்து விட்டீர்கள், நடைமுறை எல்லாத்தையும் மாத்திட்டீங்க. அப்ப என்ன இருக்கு? ரெண்டுக்கும் இடிபாடு வருகிறது. ரெண்டுக்கும் இடிபாடு வரும் பொழுது சிக்கல்கள் கூடுகிறது. நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்கள் எல்லாவற்றையும் மாற்றினீர்களோ, மாற்றிய இடத்தில் தகுந்த மாதிரி அங்கே அந்த பண்பாட்டினுடைய அந்த கருத்துக்களை, கலாச்சாரத்தினுடைய கருத்துக்களை நீங்க மாற்றி இருக்கிறீர்களா? இல்லையே. இங்கு தேவை பூர்த்தி செய்யப்படாமல் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏன்? தேவையை மீற வேண்டும், மீற வேண்டும், மீற வேண்டும் என்பதுதான் வாழ்வின் நோக்கம் என்று இன்று அத்தனை குழந்தைகளுக்கும் பெற்றோர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அனைத்து கல்வி நிலையங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறது, சமுதாயம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பணத்தை தேடு, பணத்தை தேடு, பணத்தை தேடு என்று இந்த நாட்டை ஆள்பவர்களும் பணத்தை தேடுகிறார்கள், தேடிக்கொண்டே இருக்கிறார்கள், பேரன் வரைக்கும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள், இப்படியே குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் இல்லை. இந்த பண்பாடு அதை என்ன செய்தது? இதுதான் பண்பாடா? இதுதான் குழந்தை வளர்க்கும் பண்பாடா? அந்த காலத்தில் நீதி கலைகளை சொல்லி நீதியின் மூலமாக தர்மம் ஈகை என்பதையெல்லாம் உணர்த்தி வாழச் செய்தார்களே, அது பண்பாடு. இப்பொழுதெல்லாம் என்ன சொல்கிறோம்? எங்க நாட்டில் இவ்வளவு பண்பாட்டு கருத்துக்கள் இருக்கிறது, இவ்வளவு கலாச்சார கருத்துக்கள் இருக்கிறது, இவ்வளவு அறநெறி கதைகள் இருக்கிறது, அறநெறி கருத்துகள் இருக்கிறது, இத்தனை தத்துவங்கள் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் மக்கள் முழுவதும் சிக்கலிலும் நொந்து போய் கொண்டிருக்கக்கூடிய மனநிலையிலும் தான் இருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு ஊர்ஜிதமாகிவிட்டது. உலகத்திலேயே மக்கள் மகிழ்ச்சியாக நிறைவாக இருக்கக்கூடிய நாடுகள் எது என்று பட்டியல் போட்டால் இந்த நமது நாடு ஒரு டாப் 25 நாட்டுல கூட வரல, அப்படி இருக்கு. ஆனால் நாம் கலாச்சாரம் எல்லாம் மோசமான கலாச்சாரம் என்று சொல்லிக் கொண்டிருந்தோமே, அந்த கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று இன்று பட்டியல் வருகிறது. அப்ப நமது கலாச்சாரமும் அந்த பண்பாடும் இந்த மனிதனுடைய நிறைவை கொண்டு வரவில்லை என்று சொன்னால், நீங்கள் அதை மட்டும் அப்படியே வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், நடைமுறை வாழ்க்கையை மாற்றி விட்டீர்கள்.
ரூலை மட்டும் அப்படி வச்சுக்கிறது, நாங்க இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் இருக்கு, இப்படிதான் இருக்கு. ஒரு முறை ஒருவர் பேசினார் ஒரு மேடையிலே, இது ஒன் வே டிராபிக், இந்த வழியில யாரும் போகக்கூடாது. அதற்காக ஒரு காவலரை அங்கு பணியில் அமர்த்துகிறார்கள். அவர் அந்த எந்த இடத்திலிருந்து போகக்கூடாதோ அந்த இடத்தில் தானே அவர் நிற்க வேண்டும். அவர் என்ன செய்கிறார்? அந்த ரோட்ல பாதி இடத்துல போய் நிற்கிறார். இவர்களெல்லாம் உள்ளே வருகிறார்கள். உள்ளே வந்த பிறகு என்ன செய்கிறார்? உள்ளே வந்த பிறகு இந்த வழியில வரக்கூடாதே, ஏன் வந்தேன்னு சொல்லி அங்க கூப்பிட்டு ஒரு 500 ரூபாய் ஃபைனை போடுறார். அங்க வந்து 200 ரூபாய் காசை வாங்குறார். அப்ப இவர் எதுக்காக அங்க போய் நின்னார்? இவருடைய வேலை என்ன? இங்க நிக்கணும். அப்ப இந்த பண்பாடு கலாச்சாரம் எல்லாருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் தேவை நிறைவேறி துன்பம் இல்லாத ஒரு நிலை சமுதாயத்தில் வருவதற்காக அது வேலை செய்யணும். ஆனால் அது என்ன இருக்கு? அது சட்டம் சட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. நடைமுறையில் எல்லாவற்றிலும் நாம் துன்பத்தை பெருக்குவதற்காக ஒருபுறம் எல்லாவற்றையும் பழக்கிவிட்டோம், ஒருபுறம் இல்லை என்று சொன்னால் அது அவனுடைய விதி என்று அந்த சமுதாயத்தில் அந்த தேவை பூர்த்தி செய்யப்படாமல் இருப்பதும் அதுவும் இருந்து கொண்டிருக்கிறது. இங்கு மனப்புழுக்கங்களோடு, மன இறுக்கங்களோடு, வியாதிகளோடு, நோய்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நாம் இன்று ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தா தெரியும், இன்றைக்கு இருக்கக்கூடிய நோய்களில் கிட்டத்தட்ட 50% நோய் மனதிற்குள்ளாக இருக்கக்கூடிய இறுக்கங்கள். இதுதான் இந்த ஸ்ட்ரெஸ் தான் இன்னைக்கு காரணம் என்று சொல்கிறார்கள். இது ஏன் மனதிற்குள்ளாகவே வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் அதை வெளிப்படுத்தவில்லை? ஏன் அதை சமன் செய்யப்படவில்லை என்று கேட்டால், இதையெல்லாம் நாம் எப்படி இவர்கிட்ட சொல்வது? இது இவங்கள்ட்ட இப்படி சொல்லக்கூடாது, இவர் இப்படி பேசக்கூடாது, இந்த இடத்துல அப்படி சொல்லக்கூடாது, இப்படி செய்தால் இந்த சமுதாயம் சொல்லிவிடும், இந்த சமுதாயம் பேசும், ஏசும், அதை செய்யும், இதை செய்யும், இப்படி இந்த சமுதாயம் பேசும் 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 என்று சொல்லி அத்தனையும் மனதுக்குள்ளாக அடக்கி ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் அவரவர்கள் உள்ளே பொங்கி நோயாளியாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஒன்று, அது உருவாக கூடாது. அது உருவாகினால் அது சமன் செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த சமுதாயம், இந்த பேசுகிற சமுதாயம் பேசுவதை மட்டும்தான் செய்கிறது, அந்த ரூல் மட்டும்தான் போடுது. ஆனால் அது எல்லோருக்கும் அது துன்பமில்லாத நிலை வருவதற்காக அதை எப்படி நடைமுறைப்படுத்துவது, அதை செய்வதே இல்லை. அது ரூல் பாட்டுக்கு இருக்கட்டும்பா, இவன் இப்படியே இருந்துகிட்டு இருக்கட்டும்பா, இதை வச்சுட்டு நம்ம காசு வாங்கிக்குவோம் அப்படின்னு அந்த ஊழலும் லஞ்சமும் வாங்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறார்களே, அதே போல இவர்கள் இப்படியே இருக்கட்டும், இறுக்கமாகவே இருக்கட்டும், நோயாளியாகவே இருக்கட்டும், அதை வைத்து நான் மருத்துவம் செய்து அதில் நான் வாழ்ந்து கொள்கிறேன். அது அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இப்படிதான் போய்கொண்டிருக்கிறது.
ஆனால் இந்த சமுதாயத்தில் இருப்பவர்கள் இவர்கள் பண்பாடு அது இது என்று பேசுகிறார்களே, பேசுகிறவர்கள் யாராவது இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய துன்பம் போக்குவதற்கு ஏதாவது செய்கிறார்களா என்று பாருங்கள். இந்த பேசுகிற ஒவ்வொரு மனிதனும் அதை செய்யாதவன் மட்டும்தான் பேசுகிறான், அவன் தான் பேசுகிறான். அப்படித்தானே ஆகிறது. உங்களுடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும்? துன்பம் போக்குவதாக இருக்க வேண்டும், துன்பத்தை கூட்டுவதாக இருக்கிறது. ஒருத்தர் குழந்தை இல்லை என்று சொன்னால் அவர்களை இந்த சமுதாயம் என்ன பேச்சு பேசுகிறது, என்ன வார்த்தைகள் சொல்லி பேசுகிறது, இதுதான் உங்கள் பண்பாடா? இன்னும் எத்தனை எத்தனை விஷயங்கள். தேவையில் மூன்று என்று சொல்லுகிறோம். தேவை மூன்றிலே தேவைக்கு அதிகமாக அதை அனுபவிப்பவர்கள் எத்தனை பேர்? தேவையில்லாமல் அனுபவிப்பவர்கள் எத்தனை பேர்? தேவைக்கு கஷ்டப்படுபவர்கள் எத்தனை பேர்? அந்த தேவைக்கே கஷ்டம் என்று ஒருவன் ஏதோ ஒன்றை திருடி விட்டான், எடுத்து சாப்பிட்டு விட்டான் என்று வைத்துக்கொள்ளாம், அவன் திருடன் என்று சொல்லுகிறது இந்த சமுதாயம். நீ அதிகமாக சாப்பிட்டாயே அத்தனையும் திருட்டு, அதிகமாக அனுபவித்தாயே அத்தனையும் திருட்டு. நீ திருடிக்கொண்டே இருக்கிறாய், வாழ்நாள் முழுவதும் திருடிக்கொண்டே இருக்கிறாய். பெரிய திருடன் அந்த சிறிய திருடனை பார்த்து திருடன் என்று சொல்லுகிறான். இதுதான் உங்கள் பண்பாடா? இதுதான் கலாச்சாரமா? நீ எவ்வளவு பெரிய திருடன்? இந்த சமுதாயம் சொல்லுகிறதே, அந்த சொல்லுகிறவர்களெல்லாம் பாருங்கள், தேவைக்கு அதிகமாக சாப்பிடுவார்கள், தேவைக்கு அதிகமாக வீடு வைத்திருப்பார்கள், தேவைக்கு அதிகமாக உடை வைத்திருப்பார்கள், எல்லாமே தேவைக்கு அதிகமாக செய்து கொண்டிருப்பார்கள். அவன் தேவைக்கு ஏதாவது ஒன்று செய்து விட்டான் என்று சொன்னால் அவனை திருடன் என்று சொல்லுகிறது. ஏன் நான் என்னிடம் வசதி இருக்கிறது என்று சொன்னால் நான் சொல்வது சரி, அதை சமுதாயத்தில் யாரும் கேட்கக்கூடாது. அதிகாரம், ஆணவம், இந்த நிலையில் தான் சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. கேட்டால் இதற்கு என்ன சொல்லுகிறோம்? இதெல்லாம் இப்படித்தான், இவர்கள் சொன்னால் நீ இப்படி இதை நீ கேட்டுக்கொள்ள வேண்டும், இப்படிதான் இருக்குது. பெரியவர்கள் சொன்னால் சின்னவங்க கேட்டுக்கணும், பண்பாடு கரெக்டு தான். பெரியவர்கள் பெரியவர்களாக இருக்க வேண்டுமே. இன்றைக்கு என்ன நடக்கிறது? அப்பா தண்ணி அடிச்சுட்டு ரோட்ல படுத்து கிடக்கிறார், பையன் அவரை தூக்கி ஆட்டோவில் கூப்பிட்டு போய் வீட்டுக்கு கொண்டு சேர்க்கிறான், வீட்டில் கொண்டு சேர்க்கிறான். இப்ப பையன் சொல்றத அப்பா கேட்கறதா, அப்பா சொல்றத பையன் கேட்கறதா? கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன? பண்பாடு அப்பா சொல்றதான் பையன் கேட்கணும். அப்ப பையன் குடிச்சிட்டு இன்னொரு தெருவில் படுத்து கிடக்கணும். இதுதான் உங்க கலாச்சாரமா? இப்படி பையன் சொல்ல வேண்டிய நீ கேட்க வேண்டிய நிலையில் நீ மாறிவிட்டாய். எங்கெங்கெல்லாம் தவறு என்று எங்கே இருக்கிறதோ அது தவறு என்பதை கேட்கக்கூடிய ஒரு திறன் எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்ற சமநிலை வர வேண்டும். சமநிலை வர வேண்டும். இதுக்கெல்லாம் என்ன வேணும்? தேவைகள்னா என்னன்னு தெரியணும். அது தெரியவே தெரியாதே. இந்த பேசுகிறார்களே, பேசுகிற கேடுகட்ட சமுதாயத்தில் பேசுகிற மக்கள் இருக்கிறார், அவர்களுக்கு தேவை என்றால் என்ன? நாம் தேவையை மீறுகிறோம் என்பதே அவருக்கு தெரியாது.
ஆனால் அந்த தேவைக்காக ஒரு சின்ன ஒரு துன்பம் இருந்தால் அதை ஏசுகிற மனப்பான்மை அத்தனை எத்தனை மனிதர்களுக்கு வருகிறது. நான் இப்பொழுது ஒரு சிந்தனைக்கு வாருங்கள். இந்த ஏசுவதை நிறுத்துங்கள், பேசுவதை நிறுத்துங்கள். பிறரை பற்றி அவர்கள் பிறர் தேவையின் அடிப்படையில் அதை செய்கிறார்களா, தேவையை மீறி செய்கிறார்களா, ஆடம்பரத்துக்காக செய்கிறார்களா என்பதை சிந்தித்து அதற்கு பிறகு பேசுங்கள். நீங்கள் இந்த சமுதாயத்தை பாருங்கள். maharishi அவர்கள் ஒரு முறை இந்த உடன்கட்டை ஏறுதல் என்று ஒரு தீர்மானம் செய்வதற்கான ஒரு மாநாடு நடந்திருக்கிறது. அந்த கூட்டத்திலே எல்லோரும் தீர்மானம் கையெழுத்திட வேண்டும் என்று சொன்னார்கள். maharishi அவர்கள் அதுக்கு தடை சொல்லிவிட்டார்கள். நான் கையெழுத்திட மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். என்ன கண்டிஷன் என்று சொன்னால், அதாவது கணவன் இறந்தால் மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும் என்று சட்டம் போட்டிருக்கிறீர்களே, மனைவி இறந்தால் கணவன் உடன்கட்டை ஏற வேண்டும் என்று அந்த சட்டத்தை திருத்துங்கள், நான் கையெழுத்து போடுகிறேன் என்று சொல்லிவிட்டார். என்றைக்கோ ஒரு சட்டம் இருந்ததப்பா, இன்னைக்கு அந்த சட்டத்தை இந்த மாத்தினாதான் கையெழுத்து போடுவேன் அப்படின்னார். அப்ப இது மாற்றப்பட வேண்டிய நிறைய சட்டங்கள் இருக்கிறது. அப்ப அந்த நிலையில் இப்பொழுது என்ன செய்கிறோம்? ஒரு மனைவி இறந்து விட்டால் கணவன் உடனே திருமணம் செய்து கொள்கிறார். அதை சமுதாயம் அங்கீகரிக்கிறது. அந்த சமுதாயத்தை அந்த ஆண் மகனை யாராவது என்னப்பா அது மனைவி இறந்து பாரு ஒரு வருஷம் ஆகுது, அவங்களை இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு எங்காவது பேசுகிறார்களா? பேசல. சரி, இளம் வயதிலே கணவன் இறந்து விட்டார், அந்த பெண் இருக்கிறார், அவர் இன்னொரு திருமணம் செய்து வைக்கிறதா இந்த சமுதாயம்? அப்படி செய்தால் என்ன பேசுகிறது? அதை மட்டும் ஏன் பேசுகிறீர்கள்? இது ஏன் தேவையின் அடிப்படையில் இருக்கிறதா இல்லையா? தேவை என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரிகிறதா? இந்த பேசுகிறவர்கள் யாரும் அந்த தேவையை, அந்த திருமணத்தினால் வரக்கூடிய உடல் கழிவுகளின் உந்துவேகம் என்ற தேவையை அது பூர்த்தி செய்வதற்காக அங்கு அது தேவைப்படுகிறது. ஆனால் இதை பேசுகிறவர்கள் அனைத்து பேரும் எப்படி இருக்கிறீர்கள்? அதிகமாக அதை அனுபவிக்கிறீர்கள். அதிகமாக அனுபவிப்பது மட்டுமல்ல, இந்த பேசுகிறவர்கள் எத்தனை இடங்களில் அனுபவிக்கிறீர்கள், எவ்வளவு தவறுகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள், செய்து கொண்டே பேசுகிற சமுதாயமாக இருக்கிறது. பேசுவதற்கு நமக்கு அருகதை இருக்கிறதா என்றே கேட்க வேண்டியது. ஜீசஸ் கேட்ட நிலைமைதான் வருகிறது. யாராவது யோக்கியனா இருந்தால் கல்லெடுத்து எறின்னு கேட்டாரு ஜீசஸ். அதே மாதிரிதான் இருக்கிறது. ஏன் அப்ப இதை ஏன் இப்படி பார்க்க கூடாது? இன்னைக்கு கல்வி அறிவு வந்து விட்டது, உணர்வுகளை தூண்டக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய வந்து விட்டது. நீ அந்த காலத்துல 16 வயசுல பொண்ணு மேஜர் ஆகுங்க, இப்ப 10 வயசுல மேஜர் ஆயிடுச்சு. ஏன்? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எல்லாவற்றையும் மாற்றி விட்டீர்கள். எல்லாவற்றையும் மாற்றிவிட்டு இப்பொழுது அந்த தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு அப்ப அவர்களுக்கு ஒரு திருமணம் செய்து இவர்களுக்கும் திருமணம் செய்து வைப்பதை சமுதாயம் செய்து வைக்க வேண்டியதானே? ஏன் இதற்கு மட்டும் ஒரு சட்டம்? இதெல்லாம் பண்பாடு என்று சொல்லுகிறீர்கள்.
அப்ப அந்த காலத்தில் அதை ஆன்மீகமாகவும் ஆன்மீகத்தின் மூலமாகவும் பலதரப்பட்ட வகையில் அந்த மனதை சமநிலைப்படுத்துவதற்கான சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு கல்வி எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்க, எல்லா சமுதாயத்திலையும் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டோம், எல்லா டிவியும் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டோம், எல்லாத்தையும் இப்ப காட்டி கொண்டிருக்கிறோம். எப்படி அந்த சமநிலை வரும்? தனி மனிதனுடைய சமநிலை எப்படி வரும்? அப்ப அவர்கள் தேவை பூர்த்தி செய்யப்பட படாமல் இருக்கும் பொழுது அங்கே அது நோயாக மாறிவிடும், நோயாக மாறிவிடும். இப்பொழுதெல்லாம் இப்படி தேவைகள் பூர்த்தி செய்யறது அப்படின்னு சொன்னா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த சோறு சாப்பிட்டா போதும் தேவை பூர்த்தி ஆகி போச்சு, ஒரு சட்டையை போட்டா போதும் பூர்த்தி ஆகி போச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உடல் கழிவுகளின் உந்து வேகம் என்ற ஒன்று இருக்கிறது. இது vethathiri maharishi மட்டும்தான் சொல்லியிருக்கார். உடல் கழிவுகளின் உந்து வேகம் என்று இருக்கிறது. அது சமன் செய்யப்படவில்லை என்றால் நோய், அப்படி இல்லை என்றாலும் நோய். அப்ப அந்த நிலையில் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்திலே யாரெல்லாம் தேவை மீறுகிறார்களோ, மீறுகிறவர்கள் தேவையில் கஷ்டத்தில் ஒரு சிறிய செயலை செய்து விடுபவர்களை ஏளனமாகவும் சமுதாயத்தில் இந்த பண்பாடு கலாச்சாரம் என்ற அடிப்படையில் பேசுகிறார்கள். அதிலேயே அந்த தேவையை மீறி அதற்காக செய்யக்கூடிய தவறுகள் இருக்கிறது, அது தண்டிக்கப்பட வேண்டியது, அது உண்மை, அது உண்மை. ஆனால் தேவையும் நிறைவேற்றப்பட வேண்டும். தேவை நிறைவேற்றப்பட்டு அது சமன் செய்யப்பட்ட பிறகு நீங்கள் தண்டனை கொடுக்க வேண்டும். நீங்கள் ஒரு சில நாடுகளிலே எல்லாருக்கும் பார்க்கிங் ஃபெசிலிட்டி கொடுத்துருவாங்க, கரெக்டா இருக்கும். அதை மீறி நோ பார்க்கிங்ல நிறுத்தினா 10,000 ஃபைன் போடுவாங்க. இங்க பார்க்கிங் ஃபெசிலிட்டியே கொடுக்கறதே இல்லை. நீ வண்டி எங்க நிறுத்தினாலும் உனக்கு ஃபைன் போடுறோம். அப்ப என்ன பண்றோம்? தேவையை நிறைவு செய்வதே கிடையாது. தேவை நிறைவு செய்வதற்காக ஒருத்தன் செஞ்சால் அதையுமே குற்றம் என்று சொல்லக்கூடிய சமுதாயமாக மாறிவிட்டோம். அப்ப தேவை என்றால் என்ன என்ன அதை பார்க்க வேண்டும் அல்லவா? ஏன் அப்படி ஒரு கணவன் இறந்து விட்டால் மனைவிக்கு ஏன் ஒரு திருமணம் செய்து வைக்கக்கூடாது? அங்கு மனைவி இறந்தவர் ஒருவர் இருக்கிறார், ஏன் இவர்கள் இரண்டுவருக்கும் திருமணம் செய்து வைக்கக்கூடாது? இதற்கு சமுதாயம் என்ன முயற்சி எடுக்கிறது? சரி, அப்படி இல்லை, அப்படி இல்லை என்று சொன்னால் ஏதோ இலைமறை காலைமறைவாக எங்கோ ஒரு தொடர்பில் இருந்தால் கூட அதையும் எவ்வளவு அசிங்கமாக பேசுகிறது. ஆனால் இதே ஒரு ஆண் செய்தால் அவன் ஆண், நாங்கெல்லாம் ஆம்பளை, அவன் ஆம்பளை பயப்பா, அவன் அப்படிதான் செய்வான். இது பண்பாடு, ரைட்டு. இது எப்ப இருந்தது? எப்ப இருந்தது? அந்த காலத்தில் நீங்கள் பெண்களை படிக்க வைக்கவில்லை, பள்ளிக்கூடத்தில் அனுப்பவில்லை, எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தீங்க, அது பண்பாடு. இன்னைக்கு எல்லாத்தையும் மாத்திட்டீங்கல்ல. மாத்தின பிறகு அவருக்கு மட்டும் ஒரு ரூல், இவருக்கு மட்டும் ஒரு ரூல் என்று போடும் பொழுது இங்க என்ன ஆகிறது? சமுதாயத்தில் சிக்கல்கள் அதிகமாகிறது. ஒருபுறம் இது மீறப்படுகிறது, அங்கு சமுதாய மீறல்கள் என்று பார்க்கப்படுகிறது. ஒருபுறம் இது அமுக்கப்படுகிறது. உள்ளே மனதுக்குள்ளாக அமுக்கி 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 பொங்கி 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 நோய்கள் பெருத்து கொண்டிருக்கிறது, நிறைய இருக்கிறது.
அவர் மனதில் இருக்கக்கூடியதை இதை சொல்லக்கூடாது. மாமியாரிடம் மருமகள் எதையும் சொல்லக்கூடாது. மாமியார் தப்பு பண்ணா மருமகள் சொல்லக்கூடாது. அப்ப மாமியார் மாமியாராக இருந்திருக்க வேண்டும் அல்லவா? இந்த காலத்து மாமியார் அப்படி இருக்கிறீங்க, சுயநலமான மாமியாரா இருக்கிறீங்க. மருமக நல்ல மருமகளா இருக்கு. ஆனால் எங்களுடைய பண்பாடு அவங்க தான் சொல்லணும், நீ கேட்கணும், நீ சொல்றத அவங்க கேட்கக்கூடாது. நீ எப்படி அப்படின்னு சொன்னால் மாமியார் அறத்தின்படி இருந்து விட்டு இவர்களுக்கு சொல்றதுன்னா அது அவங்க சொல்றதான் கேட்கணும். அப்ப தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அறத்தின்படி இருப்பவர்கள் கேட்க வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த காலத்தில் பண்பாடு எப்படி இருந்தது? பெரியவர்கள் அறத்தின்படி இருந்தார்கள், சின்னவர்களுக்கு அவர் போதனை செய்தார்கள். இப்பொழுது வயதில் குறைந்தவர்கள் அறத்தின்படி வாழக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு தத்துவத்தை தெரிந்து கொண்டார்கள். பெரியவர்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்கலாமா கூடாதா? இது பண்பாடு கலாச்சாரம் என்று கேட்கக்கூடாது என்று. அப்ப எப்படி துன்பம் தீரும்? எப்படி சமுதாயம் மாறும்? எப்படி சிக்கல்கள் தீரும்? இதுபோல பல வகைகளில் இந்த கலாச்சாரம் இதை பற்றி கொண்டு, இந்த பக்தி என்பதை பற்றி கொண்டு, திருவிழாக்களை நடத்தி கொண்டு எத்தனை துன்பங்கள் அதனால் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, எத்தனை சிக்கல்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் சமன் செய்ய வேண்டாமா? இதையெல்லாத்தையும் எடுத்து விடுங்கள் என்று சொல்லவில்லை, அதை எல்லாற்றையும் மாற்றி அமைக்க வேண்டும் அல்லவா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றி அமைக்க வேண்டும் அல்லவா? எப்படி மாற்றி அமைக்க வேண்டும்? சமுதாயத்தில் அனைவரும் சேர்ந்து தேவைகள் அனைவருக்கும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் அதை மாற்றி அமைக்க வேண்டும். அப்படி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக அனுபவிக்கிறார்களே அவர்களை நீங்கள் அதிகமாக அனுபவிக்கிறீர்கள் என்பதையும் உணர்த்த வேண்டும். இங்கு தேவைக்கு கஷ்டப்படுகிறார் என்பதையும் உணர்த்த வேண்டும். இந்த ரெண்டையும் உணர்த்த வேண்டும் என்று சொன்னால் தேவைகள் மூன்று என்றால் என்று தெரிய வேண்டும். இந்த மூன்றையும் சொல்லித்தராத கல்வி, கல்விக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் இதை எல்லாத்தையும் இழுத்து மூடி ஒரு பூட்டு போட்டு பூட்டிடலாம். இதை சொல்லித்தராமல் நீங்கள் என்ன கல்வி சொல்லித் தருகிறீர்கள்? சமுதாயத்தின் சிக்கல்களை கூட்டுவதற்காக ஒரு கல்வி சொல்லித்தரப்படுகிறது. அதற்கு ஒரு ஆசிரியர், அவருக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம். இந்த சமுதாய சீர்கேடாகத்தான் இருக்கிறது. ஆக என்ன இயற்கை சொல்லுகிறது, என்ன வாழ்க்கை, இந்த வாழ்க்கை என்பதையே விட்டுவிட்டு ஏதோ சொல்லித்தரக்கூடிய ஒரு சமுதாயமாக மாற்றிவிட்டோம். இது சிந்திக்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. சிக்கல் இருக்கிறது, உண்மைதான். சிக்கல் நீங்குவதற்காக நாம் சொல்லக்கூடியதுதான் அந்த அறம், பண்பாடு, கலாச்சாரம். சிக்கல்களை கூட்டுவதாக இருந்து சென்றால் அதை மாற்றி அமைக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் சிக்கல்கள் பெருகி கொண்டுதான் இருக்கும். இப்பொழுது நோய்களும் மனதில் துன்பங்களும் இறுக்கங்களும் பெருகி கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம், ஒட்டுமொத்தமாக பெருக்கி இருக்கக்கூடிய சமுதாயமாக இப்பொழுது இருப்பதை பார்க்கிறோம்.
இதற்கெல்லாம் உண்மையை உள்ளதை உள்ளவாறு சொல்லாத ஒரு சமுதாயம்தான் காரணம். நீ சொல்லவில்லை, எதையும் சொல்ல மாட்டாய், ஆனால் பேசுவதையும் ஏசுவதையும் மட்டும் வைத்துக் கொண்டிருக்கிறாயே, அது என்ன சமுதாயம்? சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனை. சிக்கல்கள் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் maharishi அவர்களுடைய இந்த வாழ்க்கை தத்துவம், அதில் குறிப்பாக அந்த தேவைகள் என்ற தத்துவம் அனைவருக்கும் நிறைவு செய்யப்பட வேண்டும். இதுதான் கம்யூனிச தத்துவத்திலும் சொல்லப்பட்டது. அதுதான் எல்லோருக்கும் எல்லாரும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். பாரதிதாசனுடைய கவி. இந்த அடிப்படையில் சிந்தனை செய்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.